ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு தரமான ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். ஆமாங்க, இன்னைக்கு சின்ன வெங்காயத்துல ஊறுகாய் எப்படி பண்றதுன்னு தான் பார்க்க போறோம். இந்த ரெசிபியை நீங்க ஒரு தடவை ட்ரை பண்ணீங்களா மறுபடியும் மறுபடியும் வீட்டுல செஞ்சுட்டு இருப்பீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெசிபிக்குள்ள போலாம். இந்த ஊறுகாய் பண்றதுக்கு முதல்ல ஒரு இருநூறு கிராம் சின்ன வெங்காயம் வாங்கிக்கோங்க. அதை நல்லா வாஷ் பண்ணிட்டு கிளீன் பண்ணிட்டு அதை வந்து நம்ம இட்லி குண்டான்ல எல்லா தட்டுலையும் அதை வந்து எடுத்து வச்சிருங்க. இது கூட ஒரு எட்டு பச்சை மிளகா நல்லா வாஷ் பண்ணி அதுவும் நடுவுல எடுத்து வச்சுட்டு இட்லி குண்டானை மூடி ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சிடுங்க. வெங்காயம் வெந்துட்டு இருக்கும் போது நம்ம கிரைண்ட் பண்றதுக்கு தேவையான திங்ஸை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பேன்ல ரெண்டு ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் மல்லி விதை ஆட் பண்ணிக்கோங்க. மூணுத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கு அப்புறமாட்டு இதை வந்து இறக்கி ஆறுறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் விடுங்க. இது ஆறுறதுக்குள்ள நீங்க இட்லி குண்டான் ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னா இந்த வெங்காயம் வெந்திருக்கும். ஸோ அந்த வெங்காயத்தை எடுத்து இதையுமே ஒரு ரெண்டு நிமிஷம் ஆறுறதுக்கு வச்சுக்கலாம். அப்பதான் அரைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். வெங்காயம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமாட்டு மிக்சி ஜார்ல அதை எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி விட்டு அரைங்க. இன்ஃபேக்ட் நீங்க தண்ணியே விடாம அரைச்சிங்கன்னா இன்னுமே நல்லா இருக்கும். பட் அரைக்க முடியல உங்க மிக்சியில அப்படின்னா ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டா போதும். தண்ணி விட்டு அரைங்க. அரைச்சதுக்கு அப்புறம் இப்படிதான் இருக்கும். நீங்க இவ்வளோ சாஃப்டா எந்த வெங்காயமும் இல்லாம நல்ல மையா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து ட்ரை இன்கிரீடியன்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அரைக்கணும். ஸோ நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சிருக்கிற இந்த கடுகு, வெந்தயம், மல்லி விதை எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ ஊறுகாய் மசாலா அரைச்சாச்சு. ஸோ அரைச்ச மசாலா இந்த அளவுக்கு தாங்க இருக்கணும். நமக்கு ரொம்ப திப்பியா இருக்கக்கூடாது. I think இதை விட வந்து நம்ம வந்து பவுடரா பண்ண முடியாது. ஸோ இதுவே வந்து நல்லா இருக்கும். இந்த அளவுக்கு நீங்க அரைச்சி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஒரு பேன்ல ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே நம்மளோட நார்மல் குக்கிங் ஆயிலும் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஃபுல்லாவே நல்லெண்ணெய் ஆட் பண்ண முடியும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். பட் நல்லெண்ணெய் கம்மியா இருக்கு அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் மட்டும் போதும். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் ஒரு ரெண்டு ஒரு கைப்படி கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமாட்ட நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருக்க வெங்காயம் பச்சை மிளகா விழுது இருக்கு இல்லையா, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்ப வந்து அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப சூடா இருந்ததுன்னா முகத்துல தெரிக்கும். ஸோ மீடியம் ஃப்ளேம்ல வச்சு வெங்காயம் அந்த விழுதை வந்து நீங்க ஆட் பண்ணி